திருவாரூர் நகர் பகுதிக்கு உட்பட்ட 29வது வார்டு பகுதியில் திருவாரூர் நகராட்சி நடுநிலைப்பள்ளி செயல்பட்டு வருகிறது. இந்த பள்ளியில் சுற்றுவட்டார பகுதிகளைச் சேர்ந்த 100க்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகள் படித்து வருகின்றனர். இங்கு படிக்கும் மாணவ மாணவியர்களின் நலனுக்காக 33 லட்சம் மதிப்பீட்டில் புதிதாக 2 வகுப்பறைகள் கட்டப்பட்டன. இந்த வகுப்பறை கட்டிடங்களை திருவாரூர் நகர்மன்ற தலைவர் புவனபிரியா செந்தில் ரிப்பன் வெட்டி திறந்து வைத்தார். தொடர்ந்து பள்ளி வகுப்பறைகளை பார்வையிட்ட அவர் பள்ளி மாணவர்கள் பயன்பெறும் வகையில் சிறப்பாகவும் தரமாகவும் பள்ளி வகுப்பறைகள் கட்டப்பட்டுள்ளதாக பாராட்டு தெரிவித்தார். தொடர்ந்து பள்ளி மாணவ மாணவிகளுக்கு இனிப்புகளை வழங்கி கொண்டாடினார். இந்த நிகழ்ச்சியில் திமுக நகர செயலாளர் பிரகாஷ், தலைமை பொதுக்குழு உறுப்பினர் செந்தில் மற்றும் நகர்மன்ற உறுப்பினர்கள், பள்ளி ஆசிரியர்கள் உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
பிள்ளைங்க என்ன உட்காந்துருக்கு? இங்க பாருங்க.
எது?
ஆமா ஆமா.
இங்க பாருங்க சார், கை
கொஞ்சம் கை
திரும்பிக்க, திரும்பி.
இது எவ்வளோ பிள்ளைங்க உட்கார வைக்கிற மாதிரி வச்சுக்கோங்க.
கரெக்டாக சகோதரி. யார் பண்றது? சொல்றேன். ஏய் வாங்கடா. திரும்பி மறைச்சிட்டியா? என்ன கொடுக்குறானே தெரியும். என்ன எடுக்கிறேன் பாதி அந்த ம்.
இந்த அந்த சைடு லைட்டை காட்டு. இந்த பையனுக்கு எவ்வளோ குண்டா.